தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகின்றது. நீங்களும் தொடர்ச்சியாக அரசாங்கத்தை எதிர்த்து வருகிறீர்கள். ஆகவே அரசாங்கம் இனவாத இனவாதம் மிகுந்ததா அல்லது மக்களோடு இருக்கிறதா?
அரசாங்கம் இனவாதம் என்று கேட்டால் நான் இல்லை என்றுதான் சொல்லுவேன். எங்களுக்கு அரசாங்கத்துடன் பல விடயங்களில் முரண்பாடு இருக்கின்றது. நாங்கள் பல இன்டர்வியூகளிலும் பல தேசிய ஊடகங்களிலும் சென்று பேசிய போது கூட நாங்கள் சொன்னோம், இந்த அரசாங்கத்தின் பல திட்டங்களை நாங்கள் ஆதரிக்கின்றோம், ஆனால் சில திட்டங்களை எங்களால் ஆதரிக்க முடியாது என்று சொன்னோம். குறிப்பாக சொல்வதென்று சொன்னால், எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் எம்எம்டிஏ சட்டத்தில் அவர் எடுக்கின்ற அந்த பிரயத்தனத்தை எங்களால் ஆதரிக்க முடியாது என்று சொன்னேன். என்றால் அனைத்து பள்ளிவாசல் சம்மேளனத்தில் நான் இருக்கின்ற போது, அம்பாறை மாவட்டத்தின் பள்ளிவாசல் சம்மேளனத்தில் நாங்கள் இருக்கின்ற போது, கிழக்கு மாகாண பள்ளிவாசல் சம்மேளனத்தை உருவாக்கி அந்த எம்எம்டிஏ சட்டத்தை எதிர்த்தவர்கள் நாங்கள். அதனால் எங்களுக்கு குறிப்பிட்ட விடயங்கள் இவ்வாறான முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பான விடயங்கள் எங்களுக்கு முரண்பாடு இருந்தது. அவைகளை தட்டி கேட்டு அவைகளை நிமித்த வேண்டும் என்ற எண்ணம் தான் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த அரசாங்கம் இனவாத போக்கான அரசாங்கம் என்று கேட்டால் நான் இல்லை என்றால் சொல்லுவேன். அதில் மாற்று கருத்து கிடையாது. இனவாதத்தை தேர்தல் காலம் வந்தால் தூக்கி பிடிப்பவர்கள் யார்? மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Politically, intellectually bent of people only will raise the racism. Idea இல்லை, திட்டங்கள் இல்லை. தேர்தல் வந்தால் இனவாதத்தை மாத்திரம் முன்வைத்து மொபைலைஸ் பண்ணி அதனூடாக வாக்கை சேர்க்கலாம் என்று நினைப்பார். அதற்கு இடம் வழங்க முடியாது. இந்த அரசாங்கம் பல விடயங்களில் பிழை செய்கின்றது. சார்பு நிலை அரசியல் இருக்கின்றது. டயஸ்போராவிடம் தேர்தல் நிதி பெற்றதன் காரணமாக அவர்களுக்கு சாதகமாக இருந்தார்கள், முஸ்லிம்களை புறக்கணித்தார்கள். நாங்கள் அதை தட்டி கேட்டோம். வெள்ளம் அனர்த்தம் வருகின்ற போது எதிர்கட்சியில் கூக்கல் கூச்சல் இட்டவர்கள் அந்த நேரத்தில் முறையாக நடந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நாங்கள் தட்டி கேட்டோம். பிரஸ்டிடியூஷனை கான்ஸ்டிடியூஷனாக கொண்டு வரப்போறோம் என்று சொன்னார்கள், அதனை நாங்கள் தட்டி கேட்டோம். இவ்வாறான முரண்பாடுகள் எங்களிடம் இருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிற்பால் இருக்கின்ற நல்ல விடயங்கள் நாங்கள் மறந்துவிட முடியாது. Last two days I was in Colombo. I met several my friends. அந்த நேரத்தில் அவர்கள் சொன்ன விடயம் இன்னும் என் காதில் இருக்கின்றது. இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு கொரப்ஷன் தொண்ணூறு வீதம் அழிந்திருக்கின்றது சொன்னார். பிசினஸ்மேன் பீப்புள் கொரப்ஷன் ඔෆිසි போன මාතයා මං කරලා දෙන්නම් කියා කර දෙන්න என்று சொல்ல கதை இல்லை என்று சொன்னார்கள்.
லஞ்சம் வாங்குறது முற்றாக தொண்ணூறு வீதம் ஒளிந்திருக்கின்றது. லஞ்சம் வாங்க பயப்படுகின்றார்கள் என்று சொன்னார். ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆபீஸ்ல போனா லஞ்சம் கேட்பவர்கள் குறைவு என்று அந்த மக்கள் சொன்னார்கள், என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னார். ஆகவே ஒரு நல்ல விடயம், இந்த அரசாங்கத்தினால் ஆட்சி மாற்றத்தில் வந்த ஒரு நல்ல விடயம். இதை எப்படி மறுதளிக்க முடியும்? அதே போன்று நீங்கள் கேட்ட இனவாதம் என்று சொல்லி, இனவாத கட்சி, இனவாதம் இருக்கின்றதா? இனவாதத்தை நான் சொன்ன intellectually bankrupt people, politically weakness people, அவர்கள் இலகுவாக மக்கள் ஐடென்டிஃபை பண்ணிக் கொள்ளலாம். யார் என்றால் இனவாதம் பேசுவார்கள் தேர்தல் காலங்கள். அப்படியான பீப்புள் தான் அந்த நாட்டை குட்டிச்சுவராக்கினார்கள். அழுத்கமை என்று அழுத்கமையில் ஒரு இனக்கலவரத்தை தோற்றுவிட்டார்கள், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ரணிலுடைய அரசாங்கம். நாடு குட்டிச்சுவராக வீழ்ந்தது. இனவாதத்தினால் அந்த ஆட்சி மாறியது. ஏப்ரல் இருபத்தி ஒன்றிலே ஒரு குண்டு வெடிப்பை செய்து இனவாதத்தை தூண்டினார்கள். அதன் மூலம் ஆட்சி மாற்றம் வந்தது. நாடு அதல பாதாளத்துக்கு சென்றது. இப்போது அந்த இன துவேஷம் இல்லை. அனுராதபுரத்தில் தொப்பியோடு போய் நாம் நிற்க முடியும். காலியில் தொப்பியோடு போய் நாம் பேச முடியும். I'm a முஸ்லீம் என்று கதைக்க முடியும். கடந்த அரசாங்கத்திலே எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கின்ற அன்புள்ள பத்திரிகையாளர்களே, எங்களுடைய சம்மாந்துறையைச் சேர்ந்த டிஎஸ், அவருடைய பேர் அனிஃபா டிஎஸ் கிடையாது, நசர் டிஎஸ், இறக்காமத்திலே டிஎஸ் ஆக இருந்தார். அவருக்கு பதவி உயர்வு வந்தது. நானும் சகோதரர் ஆயர் அவர்களும் அதே போன்று ஆர்டிஏலே செயலாளராக இருந்து இப்போது ஓய்வு பெற்றுள்ள முன்னாள் டிஎஸ் மன்சூர் அவர்களும் அவரை அழைத்துக் கொண்டு சுகாதார அமைச்சிலே அவருக்கு உதவி செயலாளர் பதவி கிடைத்தது. அவரை அங்கே ஒப்பமிடுவதற்காக அழைத்துக் கொண்டு அங்கே சென்றிருந்த வேளை முஸ்லிம் பெயர் என்பதற்காக ஒப்பமிடுகின்ற அந்த ரெஜிஸ்டரை ஒழித்து வைத்தார்கள். ஒன் அவர் டூ அவர் நாங்கள் காத்துக் கொண்டிருந்தோம். அங்குள்ள செயலாளரிடம் சென்று பேசினோம். என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு முஸ்லிம் ஒருத்தர் வருவதை அவர்கள் விரும்பவில்லை என்று சொன்னார்கள். சாட்சியாக இன்னும் உயிரோடு இருக்கின்றார்கள். அப்படி இந்த நாட்டில் இனவாதம் இருக்கவில்லையா? இப்ப அது இல்லையே. இந்த ஃப்ரெண்ட் ஒருத்தர் நேற்று பேசுகின்ற போது கொழும்பிலே சொன்னார், முஸ்லிம்கள் கடந்த அரசாங்கத்திலே இவ்வாறு இருந்தார்கள் என்று சொன்னார். இவ்வாறு தலை குனிந்து இவ்வாறு இருந்தார்கள். இப்போது கெலிங் இன்னும் அமைச்சார் என்று சொன்னார். முஸ்லிம்கள் தலை நிமிர்ந்து நெஞ்சு நிமிர்ந்து நிற்கின்றார்கள்.
ஆகவே இந்த இனவாதம் குறைந்திருக்கின்ற இந்த அரசாங்கத்தில் அதை பிழை என்று சொல்ல முடியாது. அது இந்த அரசாங்கத்தின் மாற்றம். ஆனால் முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள், அமைச்சு கொடுக்கப்படவில்லை, எங்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை, எங்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது, எங்கள் முஸ்லிம் எஸ் எல் எஸ் அதிகாரிகள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள் என்ற விடயங்களை நாங்கள் போராடுவோம். அந்த போராட்டத்துக்கு நாம் ஒரு யூனிக்காக இருக்க வேண்டும். அதனால் தான் நான் கடந்த முறையும் சொன்னேன், மந்தை தலைமையற்ற மந்தை கூட்டம் போல் சென்று விழுந்து விட்டோம், இனியும் விழுந்து விட வேண்டாம் என்று நாங்கள் சொன்னோம்.